மாறி மாறி மாற்றம் செல்லினானே.
மன்னவனே உன் சிரம் மீது காணில் வழிகண்ணி வந்தேனுடன் சொல்லும்.
வழக்கை விசாரித்து ஆட்சியே செய்ய வஞ்சிப்பத்தன் புகன்றான்.
கொன்செய்யும் சொல்லன் புகழுரை மெய்யன் பூபதி கோபமுற்றோம்.
உண்மை தேர்கள்வனை கொல்லுவீர் என்று புகன்றான் மழுவரிடம்.
வன்செய்ய நீகாட்கும் அழுவர் வகிவன் வழுந்து மொழி வடிய மதம்.
வேளை ஏற்பொரு கோவலன் தன்னை விரல் மழுவாற் பிளந்தாள்.
சொந்த கணவன் இறந்த வகையினை தோகையர் கண்ணகையும் ஒரு
சொற்பனை கண்டதும் தட்சணமேற தோன்றல் முன் வந்த நடை தந்தன
தானத நாதன தந்தன தந்தன தானானா தன தந்தன தானத நாதன தந்தன தந்தன தானானா. காந்தவள் மலர் சரி கூந்தல் விழுந்திட கண்கள் சிவப்பர கையர்.
அன்னி வருவதை மன்னவன் கண்டு கபாலமடைந்தனே.
வீட்டினுள் சென்றந்த பாண்டிய நெஞ்சம் நிறைந்து மருகிடவே.
ஆவீரமாவத்தி கண்ணகையிலே ஆவிகள் பேருரை வாழதுவே.
தாங்கிய வாளுடன் மேவியதன் மூலை தனையறித்தறிந்திடவே.
நாரணி மெச்சிட பாண்டியன் நாடது தன்னிலை மாறியதே.
தாவியே நற்கத வேளமுடைத்து தரணிவன் மாண்டிடவும் அருள்.
தங்கிடத்தானொரு பொங்கு மதுரையும் சாம்பலாயினதே.
தெங்கு மரங்குலை வீசி வளரும் சேர்கமுகினிக்கும்
சென்னல் விளை உரம் புன்னை மொழி வராசேரவே காய்ந்துரையோம்.
மாங்குயில் கூவும் பாலம் சரிகின்ற மதுமை சேர்வாரி நகரம்.
மாநகர் மத்தியில் தானொரு கோயில் மங்கை குடி புகுந்தாள்.
தந்தனத்தானத நாதன தந்தன தந்தன தானானாம் தன தந்தன தானத நாதன தானன தந்தன தானானாம்.
தந்தனத்தானாம்.
அன்புமிக்க நமது பாலமுனை வாழ் பிட்டியடித்துறையில் வாழும் சைவ பெருங்குடி மக்களுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. கண்ணகி விழாக்கோலம் என்று சொல்லுவார்கள், சிலம்பு விழாக்கோலம் என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் கண்ணகியினுடைய மகிமை. நாங்கள் தற்போது பாடிய பாடலை நீங்கள் கேட்டு நன்குணர்ந்து இருந்தீர்களானால் உங்களுக்கு சகலமும் புரியும். எனவே கண்ணகி விழாக்கோலம் என்றால் மாரியம்மன் சகல மாகங்களிலேயும் மாரியம்மனுக்கு திருவிழா வரும். காளியம்மன்.